Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வேர்க்கடலையை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். டபுள் கலரில் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். பேக்கரிக்கெல்லாம் கிடைக்கும். அதுதான் அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தோலை மட்டும் நல்லா நீக்கிக்கலாம். நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக திரிச்சிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிக்கோங்க. இப்போ திரிச்சிட்டு வந்தாச்சு. இது கூட ஒரு ஐம்பது கிராம் பால் பவுட்ரு சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து இன்னொரு தடவை திரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சலடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் எல்லாம் இருந்தால் உடச்சி விட்டுட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவை சேர்த்து அந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்ததையும் நம்ம சலிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை மாவோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப அடுப்பத்தை வச்சு அந்த கடாய் வச்சுக்கோங்க. அதில் இரநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து சீனி எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு சீனி, அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பாகு பதம், ஒரு கம்பி பதம் வரணும், அந்தளவுக்கு நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பால் பவுடர்லாம் சேர்த்து வச்சுருக்க இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுக்கலாம். நல்லா கட்டியாகி வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கட்டிகள் இருந்தால் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. இப்படி எல்லாத்தையுமே உடச்சி விட்டு நல்லா கிளறி கொடுத்து கட்டி பதமாக வந்துடும் பாருங்கள். நல்லா சுருண்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டதுக்கப்புறமா ரெண்டு பாதியாக நம்ம பிரிச்சுக்கிடலாம். ஒரு பாதியை எடுத்து நான் அந்த மாதிரி சப்பாத்தி கட்டை எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு அதில் போட்டுக்கிறேன் ஒரு பாதியை. ஒரு பாதி இதிலே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னா இது இந்த சூட்டிலே நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் கலர் சேர்த்துருக்கேன். ஒரு இதில் மஞ்சள் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இது தனியாக இருக்கட்டும். இன்னொரு இதில் வந்து நான் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அந்த இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பரட்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால தான் ஸ்பூன் வச்சு பண்ணுறேன். நான் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நெய் தடவுனா இந்த மாதிரி டப்பா எடுத்துக்கோங்க. டின்னு எடுத்துகிட்டு இதில் மே க்ரீன் கலர் அடியில் வச்சுருக்கேன். இது ஒன்று போல் இந்த கரண்டி வச்சு செட் பண்ணி விட்ருங்க இந்த மாதிரி. இதுக்கு மேலே எல்லோ கலரையும் சேர்த்து நல்லா நாலா பக்கமும் சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஒன்று போல் தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஒரு நெய் தடவுன ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆல்னு வரும், அதையும் டச் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ சூப்பரான சாஃப்டான டபுள் டக்கர் பர்பி கிடச்சிட்டு நமக்கு. நீங்கள் உங்களுக்கு வேறு என்ன கலர் இருந்தாலும் உங்கள் வீட்டிலேருந்து அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இந்த க்ரீனும் எல்லோவும் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நம்ம பேக்கரி கடையில் கிடைக்கிற மாதிரியே. இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம தேவைப்படுற நேரம், பசங்களுக்கு தேவைப்படுற நேரம் எடுத்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், செமையான டபுள் டக்கர்னு தான் நாங்கள் சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. நீங்கள் உங்கள்